சம்பாதிக்கிறது 15,000 10,000 இருந்தாலும் சேவிங்ஸ் வந்து ஒரு 5 to 10%, ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் சேவ் பண்ண முடிஞ்சதுன்னா ரிமைனிங் 9,000 ருபீஸ் 90% தான் உங்களுக்கான எக்ஸ்பென்ஸ். ஸோ இது சேலரி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நீங்கள் 30,000 ரூபாய் சம்பாதிக்கும் போது குறைஞ்சது 3,000லேருந்து 5,000 சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. என் ஃப்ரெண்டு போகும்போது ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒரு தம்பி வேலை செஞ்சுட்டு இருந்தார். என்னப்பா படிக்கலையான்னு கேட்டால், படிக்கிற சார், இது பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன். ஏன் ஒர்க் பண்ணுறேன்னு கேட்டால், இன்னும் ஏதாவது படிக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பான் என் ஃப்ரெண்டும். பட் அவர் சொன்ன ரீசன், நான் ஒரு ஐஃபோன் வாங்கினேன், என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன். ஸோ இது ரெண்டும் அடைக்கிறதுக்காக நான் ஒர்க் பண்ணேன். இது ரியலாக நடந்துச்சு. போன வாரம் என் ஃப்ரெண்ட் கிட்ட பேசும்போது சொன்னார்.
இப்போ டோட்டல் சேலரியில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம்?
சேவிங்ஸில் ஒரு பர்சன்டேஜ் போடலாம். ஒரு 40 வயசு ஆகுதுன்னா 100 - 40, 60% வந்து நீங்கள் ஈக்விட்டியில் போடலாம். மிட் கேப் ஸ்மால் கேப்லாம் பார்த்தீங்கன்னா மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டே பார்த்தீங்கன்னா 20% ஆவரேஜாக கொடுத்துருக்கு. நம்ம ரிஸ்க்கு கம்மி, டென்ஷன் கம்மி, என் பணம் இருக்குமா இல்லையான்னு கவலைப்பட தேவையில்லை. நான் எனக்கு 30 வயசு ஆகுது, 60 வயசில் ரிட்டையர்மெண்ட் நான் பிளான் பண்ணுறேன்னா எனக்கு இப்போ 1 லட்ச ரூபாய் சேலரி அப்படின்னா 20 டைம்ஸ் அப்படின்னு சில ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் சொல்லுவாங்க. 20 times of your current income அப்படின்னா ஒரு 2 கோடி ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. 10% for long term along with SIP top up 10% போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கார்பஸ் வந்து பல கோடிக்கு போய் சேரும்.
நினச்சதெல்லாம் வாங்கணும், நினச்ச இடத்துக்கு போகணும், பணத்தை பற்றி ஒரே பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பேசலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் பணத்தை பற்றியே யோசிக்கக்கூடாது, நான் நினச்சதை நான் பண்ணணும் அப்படின்னா நான் ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபஸ்ட் ரூல் என்ன?
ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் யாராக இருந்தாலும் இந்த ஃபார்முலா தான் லைஃப் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். Income minus savings. நீங்கள் சம்பாதிக்கிறது 15,000 10,000 இருந்தாலும் சேவிங்ஸ் வந்து ஒரு 5 to 10%, ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் சேவ் பண்ண முடிஞ்சதுன்னா ரிமைனிங் 9,000 ருபீஸ் 90% தான் உங்களுக்கான எக்ஸ்பென்ஸ். ஸோ இது பேர் மினிமம் சொல்கிறது. ஸோ இது சேலரி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நீங்கள் 30,000 ரூபாய் சம்பாதிக்கும் போது குறைஞ்சது 3,000லேருந்து 5,000 சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஹேபிட் வர வர உங்கள் இன்கம் வயசாக ஆக இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஃபார்முலா மூலமாக அடுத்த கட்டத்துக்கு உங்கள் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நகர்த்துவீங்க நீங்களே. அதனால் இதை ஃபாலோ பண்ணலாம்.
இன்கமில் எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம வந்து சேவ் பண்ணணும், எவ்வளோ நம்மளுடைய எக்ஸ்பென்சஸாக இருக்கும்?
எக்ஸ்பென்சஸ் வந்து சில பேருக்கு இப்போ தான் கெரியர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 21 22 வயசில் பார்த்தீங்கன்னா 15,000 20,000ன்றது காமனான சேலரி. ஒரு மார்க்கெட்டிங்கோ சேல்ஸோ இல்லைனா ஒரு எம்ப்ளாயியாக போனால் இதுதான் பேசிக்காக தராங்க, 15,000 to 20,000 basic. So இதில் வந்து உங்களால் ஒரு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான் சோல், நீங்கள் தான் எல்லாம் சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த பணம் பத்தவே பத்தாது. ஸோ நீங்கள் அடுத்த கம்பெனிக்கு 6 மந்த்ஸில் மாறுறதுக்கும் 1 இயர் யோசிப்பீங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே ஒரு 10% 15,000 ரூபாயில் ஒரு 10% 1,500 ரூபாய், வேறு வரையும் ஒரு 1,000 ருபீஸ் சேவ் பண்ணலான்னு சொல்லுவேன். ரிமைனிங்கை வந்து உங்கள் வீட்டு செலவுக்கு, உங்கள் செலவுக்கு. ஸோ எடுத்த உடனே ஒரு இஎம்ஐ, ஏன்னா இது எப்போது இது தாட் ப்ராசஸ் வந்துச்சுன்னா, என் ஃப்ரெண்டு போகும்போது ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒரு தம்பி வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
என்னப்பா படிக்கலையான்னு கேட்டால், படிக்கிறேன் சார், இது பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன். ஏன் ஒர்க் பண்ணுறேன்னு கேட்டால், இன்னும் ஏதாவது படிக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பான் என் ஃப்ரெண்டும். பட் அவர் சொன்ன ரீசன், நான் ஒரு ஐஃபோன் வாங்கினேன், என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன். ஸோ இது ரெண்டும் அடைக்கிறதுக்காக நான் ஒர்க் பண்ணேன். இது ரியலாக நடந்துச்சு, போன வாரம் என் ஃப்ரெண்ட் கிட்ட பேசும்போது சொன்னேன். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக ஒர்க் பண்ணுறதை தாண்டி 15,000 20,000 ரூபாய் சம்பளமோ இல்லை பார்ட் டைம் ஒர்க் பண்ணும்போது அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன கற்றுக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸ் வந்து லேர்னிங்காக ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் இன்கம் நல்லா எக்ஸ்போனென்ஷியலாக க்ரோ ஆகும்.
இப்போ 15,000 to 20,000 salary வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து எவ்வளோ வருஷம் அந்த சேல்ரி கேப்பில் இருக்கலாம்?
எவ்வளோ குயிக்காக மூவ் பண்ண முடியுமோ நல்லது. அதுக்காக நிறைய பேர் வந்து 6 months once job மாற்றிக்கிட்டு ஒரு 1000 ரூபாய் ஜாஸ்தியாக தந்தால் மாறிக்கிட்டு, 2000 ரூபாய் ஜாஸ்தியாக தந்தால் மாறிக்கிட்டுன்னு யோசிப்பாங்க. நீங்கள் செய்கிற ஒர்க்கு மோனோட்டோனஸாக மார்னிங் டு ஈவினிங் மாதம் ஃபுல்லாக இருக்குன்னா அதில் இருந்து குயிக்காக மாற பாருங்கள். இருக்கிற ஒர்க்கில் எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அந்த விஷயத்தை கற்றுக்கலாம். ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒரு சர்வராக இல்லைன்னா ஒரு குட்டி சூப்பர்வைசர் மாதிரி இருக்கீங்கனாலும் உங்களால் ஒரு ஹோட்டல் நடத்துகிற அளவுக்கு அங்கே கற்றுக்க முடியுமா அப்படின்றது தான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல இருந்தும் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் க்ரியேட் பண்ணி பெரிய அம்பையராக க்ரியேட் பண்ணவங்களும் இருக்காங்க. ஒரு யூடியூப் ஆரம்பித்து பிரியாணி கடை நடத்தி அது மூலமாக பெரிய ஆள் ஆனவங்களும் நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போது எந்த இடத்துல இருந்தாலும் நான் அந்த பிஸ்னஸை பற்றியோ அந்த வேலையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன்னா, எனக்கு அது பிடிச்சிருக்கா, திட்டாமல் அந்த வேலையை செய்கிறேன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே செய்வாங்க. 15,000 ரூபாய் கொடுக்குறது நாய் பொழப்புன்னுவாங்க. 20,000 ரூபாய் 1 லட்சம் வாங்குறவங்களே நம்ம அந்த ஐடியில் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், சாகடிக்கிறான்னு திட்டிக்கிட்டே வேலை செய்வாங்க.
சாகடிக்கிறான்.
அப்போ வந்து அந்த பணம் வந்தாலும் நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாமல் செலவாயிட்டே இருக்கும், அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் பண்ணுவோம். ஸோ செய்கிற வேலை மனசுக்கு பிடிச்சி நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அங்கே கற்றுக்கிட்டு அப்போ தான் எக்ஸ்போனென்ஷியல் க்ரோத் உங்கள் லைஃப்பில் நீங்களே பார்க்கலாம். நீங்கள் நிறைய ஸ்டோரிஸ், நிறைய கதை கேட்குறீங்க, இல்லைனா புக்கு படிக்கிறீங்கன்னா அதில் எல்லாமே இதுதான் முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கும்.
இப்போ டோட்டல் இன்கமில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இஎம்ஐயாக இருக்கணும்?
ஒரு 35 to 40%. நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா 35,000லேருந்து 40,000. இப்போ நம்ம 15,000 20,000 சம்பாதிக்கும் போது இதில் அதே மாதிரி தான் ஒரு ஃபோன் வாங்குறதா இருந்தாலும் உங்கள் இஎம்ஐ போர்ஷன் எவ்வளோ தான் இருக்கணும். நான் வந்து என்னால் 10,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும், மீதி 5,000த்தில் என்னோடய செலவுகளை பார்த்துக்கிறேன்னா நீங்கள் வந்து உங்கள் திங்கிங்க்கு உங்கள் நல்ல லேர்னிங்காக ஸ்பெண்ட் பண்ணல. ஒரு அன்வான்ட் மொபைல், அந்த மொபைல் சர்வீஸ் வந்து ஒரு 15,000 மொபைல்லே கிடைக்கும், இல்லை 10,000லேயே கிடைக்கும். பட் ஆனால் ஒரு 30,000 40,000 ரேஞ்ச் மொபைல் போகும்போது நிறைய இஎம்ஐக்கு தான் ஒதுக்குறீங்க. ஸோ இஎம்ஐ பர்சன்டேஜ் 35-40% வந்து 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, 2 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதை அந்த ரூலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் சேவிங்ஸும் பண்ண முடியும், அதுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
சேல்ரி வந்ததும் தெரில, போனதும் தெரில, எப்படி தான் செலவாச்சுன்னு தெரில அப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆகி நிற்பாங்க. எக்ஸ்பென்சஸ் எப்படி கம்மி பண்ணுறது? அதுக்கு ஏதாவது ஒரு தம் ரூல்ஸ் இருக்குது?
எக்ஸ்பென்சஸ் பேஸ்ட் ஆன் இது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். சில பேர் வந்து நான் இம்பல்ஸ் பையிங், கார்டு இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, கூகுள் பே இருக்குன்னா போன உடனே நான் வாங்கிடுவேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி 1 மந்த் கழிச்சு யூஸ் பண்ணுறேன்னா இருக்காது. ஸோ ஒன்று வந்து 5 செகண்ட் ரூல் நான் நிறைய பேருக்கு சொல்கிறது. ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, முடிவு பண்ணிட்டீங்க, ஒன்று சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடியோ ஒரு மாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ இன்றைக்கி என்ன வாங்க போகிறோம், இல்லை நினச்சா வாங்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு போகணும். ஸோ அந்த லிஸ்ட்டில் இல்லையா அது வாங்கவே கூடாது. நேற்று கூட நான் போகும்போது லிஸ்ட் எடுத்துகிட்டு போனேன். 2-3 ஐட்டம் ஞாபகம் வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். அந்த லிஸ்ட்டில் என்ன இருந்தோ அது மட்டும் தான் வாங்கினேன், மீதி வாங்கவே இல்லை. வீட்டுக்கு வந்த பிறகு ஏன் வாங்கலைன்னு கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா செலவுகளை மேக்ஸிமம் தவிர்த்துடலாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் இல்லை நான் வாங்க மாட்டேன், ஏன்னா அந்த கண்ணு வந்து டைரெக்டாக போகும். யூஸ்வலாக சூப்பர் மார்க்கெட் போனாலே நம்ம படத்துலேயும் பார்த்துருக்கோம், நம்ம வேணான்ற பொருளை வாங்குறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. அப்போ நம்ம எழுதி வச்ச பொருள் பின்னாடி இருந்தாலும் நேராக பின்னாடி தான் போவோம். ஏன்னா ரெகுலராக ஒரு ஷாப் தான் நிறைய பேர் போவீங்க. அப்போ அங்கே போய் அந்த பொருளை எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக வாங்கிட்டு வந்துடலாம்.
வாங்குறதையும் நம்ம வந்து எழுதி வச்சு வாங்கணும், அதேமாதிரி செலவு பண்ணுறதையும் எழுதி வைக்கணும்.
எழுதி வைக்கலாம். இல்லை இன்றைக்கி இவ்வளோ செலவாயிடுச்சு பட்ஜெட். அதே மாதிரி இன்றைக்கி ஷாப்பிங் போகிறோம், வீக்கெண்டு ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதம் வீக்கெண்ட் ஸ்பெண்டிங்க்கு 4000 3000 ஒரு பட்ஜெட் வச்சுட்டு அது ஒரு வீக்கெண்ட்லேயே செலவு பண்ணிட்டீங்கன்னா மீதி 3 வீக்கெண்ட் வந்து எப்படி செலவு இல்லாமல் வெளியில் போகிறதுன்னு யோசிக்கலாம். கோயிலுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், இல்லை வீட்டில் உட்காந்து மூவி பார்க்கலாம். எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. மாலுக்கு போனோம் இல்லைனா வேறு எங்கேயாவது போனால் செலவாகுதுன்னும் போது அது ஒரு வீக்கெண்ட் வச்சுட்டு மீதி ஆல்டர்னேட் வேஸ் யோசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பட்ஜெட்டிங் பண்ணலாம். ஆஸ் வெல் அஸ் இந்த மாதம் இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சுன்னா அந்த அந்த விஷயத்தை தவிர்த்துடலாம். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
இப்போ சேல்ரியை வந்து டபுள் பண்ணுறது எப்படின்றது நிறையா பேத்துக்கு தெரியாது. இப்போ ஏன் சேல்ரியை வந்து டபுள் பண்ணணும்? டபுள் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான மெக்கானிசம்ஸ்லாம் இருக்குது?
நம்ம இன்கம் கம்மி, இன்கம் தாண்டி செலவுகள் ஜாஸ்தியாகிட்டே இருக்குன்னும் போது வர இன்கமில் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்றதும் அந்த சேவிங்கை எவ்வளோ ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் முக்கியம். இப்போ நீங்கள் கேட்டதை வந்து இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறத ஃபோக்கஸ் பண்ணணும். பட் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எங்கே போடுறோம்? நிறைய பேர் 50,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க, மேக்ஸிமம் இஎம்ஐ கட்டிட்டு மீதி இருக்கிறத ஒரு காஸ்ட்லியான இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து அவங்களுக்கு யூஸ் ஆகுதா இல்லையானே தெரியாமல் இருப்பாங்க. ஏன்னா ரிட்டர்ன் 7%, இன்ஃப்ளேஷனும் 7 to 8% இருக்கும்போது போட்ட பணம் கூட ஃப்யூச்சரில் எடுக்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்வால் விழுந்திருக்கும் பணத்தோட மதிப்பு. ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடுறோம் அப்படின்னா ரூல் ஆஃப் 72, மியூச்சுவல் ஃபண்டும் எந்த ப்ராடக்ட்டும் அந்த ரூல் ஆஃப் 72 அது அப்படின்னா 72 divided by returns percentage. Mutual ஃபண்டில் 15% ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது ஈக்விட்டி இல்லைன்னா 72 டிவைடட் பை 15 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4.5-5 வருஷத்தில் உங்கள் பணம் டபுள் ஆகுதுன்னு பார்க்கலாம். எஃப்டினா 7% வச்சுக்கலாம், கிட்டத்தட்ட 10 வருஷம்.
இப்போ டோட்டல் சேலரியில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் இன் ஜென்ரல்?
ஜென்ரல்ன்றதை விட ஓவராலாக இப்போ நம்ம சேவிங்ஸில் ஒரு பர்சன்டேஜ் போடலாம். ஸோ சே இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 40 வயசு ஆகுதுன்னா 100 - 40 60% வந்து நீங்கள் ஈக்விட்டியில் போடலாம். ஸோ உங்கள் சேவிங்ஸ் வந்து உங்கள் மொத்த சேலரியில் 1 லட்ச ரூபாயில் வந்து என்னால் வந்து ஒரு 30,000 ரூபாய் சேவ் பண்ண முடியுது அப்படின்னா
ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 50,000 சேலரி வாங்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து எவ்வளோ ஈக்விட்டியில் பார்க் பண்ணலாம் அவருடைய பணத்தை?
ஓகே, அவர் இஎம்ஐ, ரெண்டல்ஸ் எல்லாம் தாண்டி, எக்ஸ்பென்சஸ்லாம் தாண்டி ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 15,000 ரூபாய் சேவ் பண்ண முடியுது அப்படின்னா ஒரு 60% வந்து ஈக்விட்டிக்குன்னு போடலாம். ரிமைனிங் எமர்ஜென்சி ஃபண்டை எஃப்டியாவோ இல்லை ultra short term fund டெப்ட் ப்ராடக்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். அந்த 70% மட்டும், 60% மட்டும் ஏஜை பேஸ் பண்ணி 100 minus age, so 100 minus 40 இல்லை 100 மைனஸ் 30ன்னும் போது அந்த பர்சன்டேஜை ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் வரக்கூடியவோ இல்லைனா 5 இயர்ஸில் 3 to 5 years hybrid ஃபண்ட்ஸ்லாம் இருக்குது, ஈக்விட்டி போர்ஷன் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி அந்த மாதிரி கேட்டகரிஸில் நம்ம
இப்போ ஈக்விட்டி ஃபண்டை பற்றி பேசும்போது ஈக்விட்டினாலே வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனி, பர்டிகுலர் ஸ்டாக்கை நம்ம மீன் பண்ணுறோம். இப்போ ஸ்டாக் மார்க்கெட் பற்றியான அவேர்னஸ் அப்படின்றது நிறைய பேத்துக்கு கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டு ஓரளவு வந்து இப்போ பிக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் ஈக்விட்டியை நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி பண்ணுறது, என்ன மாதிரியான ஸ்டாக்ஸ்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்?
ஸ்டாக்கில் போடணும்னு ஆசை வந்துடும். ஏன்னா ரிட்டர்ன்ஸ்லாம் நிறைய பார்க்குறோம், நிறைய சேனல்ஸ் கேட்குறோம், படிக்கிறோம். பட் ஆனால் டைம் இல்லைன்னும் போது எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னீங்கன்னா போடுறேன்னு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ யூடியூப் சேனல் பார்த்தோ இல்லைனா பிளாக் படித்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுறோமே தவிர நம்மளாம் அனலைஸ் பண்ண டைம் இருக்குது. ஸோ டைரக்ட் ஸ்டாக்குக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இருக்குது. இல்லைனா ஃப்யூச்சர்லேயும் அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னும் போது ஒரு பேங்கிங் ஸ்டாக், ஐடி ஸ்டாக் அந்த மாதிரிலாம் எஃப்எம்சிஜி இந்த 3 செக்டர் வந்து ஃப்யூச்சர்லேயும் க்ரோத் இருக்கும், எப்போவுமே வந்து ஒரு தேவை இருக்கும், டிஃபென்சிவ் செக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயுமே கம்பெனி அனலைஸ் பண்ணி ட்ராக் பண்ணி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ரிஸ்க்கு எப்போவுமே இருக்குது. ஆவரேஜாக லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25% எனக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்னு சொல்லலாம். பட் இதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நீங்கள் வந்து ரிஸ்க்கு கம்மி பண்ணிடலாம். எப்படின்னா ஒரு கம்பெனிக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட ஒரு நல்ல ஃபண்டை பாஸ்ட் ரெக்கார்டு இருக்குது, 10 இயர்ஸாக இவ்வளோ இவ்வளோ பர்சன்ட், 5 இயர்ஸாக அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்ஐபியோ லம்சமாவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக 15 to 20%. ஒரு மிட் கேப் ஸ்மால் கேப்லாம் பார்த்தீங்கன்னா மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டே பார்த்தீங்கன்னா 20% ஆவரேஜாக கொடுத்துருக்கு லாஸ்ட் 5 to 10 இயர்ஸில். அப்படின்னும் போது அதுலேயே நம்ம போயிடலாம். நம்ம ரிஸ்க்கு கம்மி, டென்ஷன் கம்மி, என் பணம் இருக்குமா இல்லையான்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா மிட் கேப் இண்டெக்ஸ்னும் போது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் வந்து இண்டெக்ஸை தான் ட்ராக் பண்ண போகிறாங்க, இருக்கிற 150 கம்பெனியும் ஸ்ப்ரெட் பண்ணி போட போகிறாங்க. ஸோ ரிஸ்க் வந்து கம்மியாகிடுது. நான் ஒரு கம்பெனிக்கு ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு பயத்தோடு இருக்கிறத விட இதில் பயம் இல்லாமல் போகணும்.
அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி நீங்கள் எப்படி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கீங்க, எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து கொஞ்சம் ஸ்டாக்ஸ் ஈக்விட்டி, டைரக்ட் ஈக்விட்டி இருக்கும், கொஞ்சம் வந்து மீதி வந்து mutual funds. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் செக்ட்ரலாக எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால அது கொஞ்சம் பண்ணுவேன். அது இல்லாமல் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் பேங்கிங், ஐடி, எஃப்எம்சிஜி என்னோடய ஃபேவரட். அதனால தான் இது எப்போவுமே ஏன் ஃபேவரட்னா IT sector எப்போவுமே க்ரோத் இருக்கும். பட் நடுவில் அந்த யூஎஸ் பேஸ் பண்ணி ரிசெஷன் மாதிரி டவுன் டைம் இருக்கும், அப்போ என்ட்ரி ஆகலாம். அதே மாதிரி எஃப்எம்சிஜி டிஃபென்சிவ் செக்டார் நல்ல கம்பெனிஸ்க்கான க்ரோத் எப்போவுமே இருக்கும். ஸோ நம்ம மானிட்டர் பண்ண முடியும். ஐடி, எஃப்எம்சிஜி, பேங்கிங் வந்து எப்போவுமே வந்து ஒரு எவர் கிரீன் சொல்லலாம். ஸோ என்ன தான் எல்லாத்துலேயுமே ஒரு அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும்.
பட் ஆனால் இப்போ பேங்கிங் கொஞ்சம் ட்ராப் ஆகிருக்குல்ல.
லாஸ்ட் 2 இயர்ஸாகவே ப்ரைவேட் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா அட்ராக்டிவ் லெவல். ஸோ இப்போ என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா ப்ரைவேட் பேங்க்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு தாராளமாக என்ட்ரி ஆகும்.
ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகும்போது அவர்கிட்ட எவ்வளோ கார்பஸ் இருக்கணும், எவ்வளோ பணம் இருக்கணும்?
ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க அப்படின்னும் போது இப்போ ஒரு 30 வருஷம் இருக்குது, எனக்கு 30 வயசு ஆகுது, 60 வயசில் ரிட்டையர்மெண்ட் நான் பிளான் பண்ணுறேன்னா எனக்கு இப்போ 1 லட்ச ரூபாய் சேலரி அப்படின்னா 20 டைம்ஸ் அப்படின்னு சில ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் சொல்லுவாங்க. 20 times of your current income அப்படின்னா ஒரு 2 கோடி ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. பட் 30 வருஷம் கழிச்சு 2 கோடி பத்துமானும் போது ஒரு 3 crores இருக்கலாம். இந்த தம் ரூல் எல்லாருக்குமே பொருந்துமானா, இப்போ என் இன்கம் 50,000 ரூபாய் தான் 30 வயசில் இருக்குன்னா இந்த தம் ரூல் எனக்கு செட் ஆகாது. அப்போது நான் மந்த்லி ஒரு 10% என்னோடய சேவிங்ஸில், மந்த்லி சேவிங்ஸில் ஒரு 10% வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படின்னு நான் எடுத்து வச்சுட்டு அதை வருஷா வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சால் டாப்அப் ஒரு எஸ்ஐபி டாப்அப் மாதிரி ஒரு 10% போட்டுட்டு 30 வருஷத்துக்கு பண்ணேன்னா நான் எதிர்பார்க்காததை விட நல்ல அமௌண்ட்டு எனக்கு கார்பஸ் க்ரியேட் ஆகும். ஏன்னா 30 இயர்ஸ் வந்து ரொம்ப லாங் டேர்ம். அதில் ஒரு 10% என்னால் மாதம் ஒரு 30,000 ரூபாய் சேவ் பண்ண முடியுது, 15,000 ரூபாய் சேவ் பண்ண முடியுதுன்னா 10% for long term along with SIP top up 10% போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கார்பஸ் வந்து பல கோடிக்கு போய் சேரும். ஜென்ரலாக எனக்கு இப்போ மாதம் 50,000 ரூபாய் செலவாகுது மாதம் வீட்டுக்கு அப்படின்னா 30 வயசில் இன்னொரு 30 வருஷத்தில் 7 to 8 இயர்ஸில் பணம் டபுள் ஆகும். ஸோ ஒரு 4 டைம்ஸ் வந்து மல்டிப்ளை ஆகும். என்னோட 60வது வயசில் 50,000 ரூபான்னும் போது குறைஞ்சது 4 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் அந்த மாதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது செலவு மட்டுமே. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்து வச்சா என்னோடய 10 வருஷத்துக்கான சேவிங்ஸ் இருக்கும். 4 லட்ச ரூபான்னா வருஷத்துக்கு 50 லட்ச ரூபா, 5 கோடி ரூபாயிலேருந்து 6 கோடி ரூபாய் சேர்த்து வச்சா என்னால் ஈஸியாக அடுத்த 20 இயர்ஸ்க்கு 20 to 30 இயர்ஸ்க்கு அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விட்ரா பண்ண முடியும் SWP மூலமாக.
இப்போ 30s இருக்கக்கூடியவங்க அட்லீஸ்ட் ஒரு 10% ஆவது எவ்ரி மந்த்து சேவ் பண்ணணும் அப்படின்றீங்க.
ஆமாம். அப்படி இல்லைன்னா இன்ஃப்ளேஷன் கணக்கு பண்ணி என்னோடய கரண்ட் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ, based on inflation 7 to 8 years double ஆகுது. அப்போது 60 வயசுக்கு எனக்கு எவ்வளோ டைம் பீரியட், 40 வயசுனா ஒரு 3 டைம்ஸ் டபுள் ஆகும். அதே 50,000 ரூபாய் கணக்கு வச்சா ஒரு 3 மடங்கு, 50னா 1 2 லட்ச ரூபாயிலேருந்து 2.5 லட்ச ரூபாய் செலவாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் கிட்டத்தட்ட 3 to 4 crores வந்து சேர்த்து வைக்கணும் 40 வயசு உள்ள ஆளுனா. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இது மாறும். அண்ட் ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைல், சில பேர் நிறைய செலவு பண்ணலாம், அப்போ இந்த தம் ரூலையும் தாண்டி சேர்த்து வைக்கிறது நல்லது. சில பேர் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவாக வச்சுருப்பாங்க. அப்போது சம்பாதிக்கும் போதே நிறைய ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை கோல்டாவோ இல்லைனா சேவிங்ஸ் ஜாஸ்தி பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட பண்ணலாம், லைஃப் ஸ்டைல் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதை ஒவ்வொருத்தரும் இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
இது ஒரு சப்ஸ்கிரைபருடைய கேள்வி. இப்போ ஒருத்தர் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் வந்து எவ்ரி மந்த்து ஒரு 30,000 வந்து எஸ்ஐபி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸ் அவர் வந்து பண்ணுறாரு. அதுக்கு பிறகு அவர் வந்து ரிட்டையர் ஆகிறாரு, இல்லை வந்து அவர் வந்து வேறு ஏதாவது ஒரு ஜாப்புக்கு போகிறாரு. அவர் வந்து எஸ்ஐபியை கண்டினியூ பண்ண விரும்பலை. அதே நேரத்தில் வந்து எஸ்ஐபியை வந்து டோட்டலாகவும் அவர் வித்ட்ரா பண்ணவும் விரும்பலை. இப்போ அவருடைய எஸ்ஐபி பணம் வந்து அப்படியே இருக்குது, அந்த கார்பஸ்ன்றத அப்படியே இருக்குது. அப்படின்றப்ப அது வளருமா, இல்லை வந்து ஸ்டாக்னேட் ஆகி எப்போ அவர் ஸ்டாப் பண்ணாரோ அப்போயே அப்படி நின்றுமா?
கண்டிப்பாக வளரும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு NAV 10 ரூபாயில் பார்த்துருக்கோம், அதே NAV 3000 ரூபாய் தாண்டியும் இந்த நிப்பான் இண்டியா விஷன் ஃபண்ட் பார்த்துருக்கோம். ரிலையன்ஸ்லேருந்து நிப்பான் இண்டியா மாறிடுச்சு.
அப்படின்னா என்னென்னா, 10 ரூபாயில் ஆரம்பித்து நான் ஒரு 30 ரூபாய் வரைக்கும் 5 வருஷமாக கட்டிட்டேன். அதுக்கு அடுத்த 25 வருஷம் நான் கட்டவே இல்லை. போட்ட பணம் வந்து அந்த 15 ரூபா, இப்போ நான் 15 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபாயில் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு யூனிட்டோட மதிப்பு வந்து 3000 ரூபாய் போயிடுச்சு. 10 ரூபாய்க்கு வாங்கின யூனிட் 3000 ரூபாய் ஒரு யூனிட் போயிடுச்சு. அப்போது ப்ரொபோர்ஷனேட்டாக என்னோடய இன்வெஸ்டட் அமௌண்ட்டோட வேல்யூவும் கரண்ட் வேல்யூ கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எடுக்காட்டி ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஒரு இடம் வாங்கி போடுறோம், ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். இன்னொரு 10 வருஷத்தில் அது 4000 ரூபாய் ஏறிச்சுன்னா நீங்கள் அது விற்காம தான் வச்சுருக்கீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக 4000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுன்ற ரேஞ்சுக்கு உங்கள் ஓவரால் ரியல் எஸ்டேட் பிளாட்டோட வேல்யூ மாறும். அதே தான் மியூச்சுவல் ஃபண்டும். 1000 யூனிட் வச்சுருக்கீங்க, 15 ரூபாய்க்கு வாங்குனீங்க, 15 ரூபா 15,000 யூனிட்டு. இப்போ அந்த யூனிட் வந்து ஒரு 3000 ரூபாய் போயிடுச்சு அப்படின்னும் போது 3000 இன்ட்டு 1000 யூனிட், அப்போ அதோட மதிப்பு வந்து பல மடங்கு அதே மாதிரி மல்டிப்ளை ஆகும். ஸோ அப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணோம்.
எடுக்கலைன்னா வளரும்.
எடுக்கலைன்னா கண்டிப்பாக வரும்.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.